சரி, இந்த கண்ணுக்கும் சூரியனுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, சூரியன் ஜாதகத்துல பவரா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இயற்கையாகவே பித்த உடம்புக்காரங்களா ஆயிடுறாங்க அவங்க இல்லைங்களா? பித்த உடம்பு ஆயிடுது. உடம்பு எப்போதுமே அவங்க சூடா இருக்கிறத பார்க்குறோம். முக்கியமா வந்து உச்சந்தலை சூடா இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். சுகர் அதிகமாயிட்டு அதனால வரக்கூடிய கண் சார்ந்த பிரச்சனை எல்லாமே சுக்கிரன் பவரா இருக்கவங்களுக்கு தான் வருது. அப்ப சூரியன் சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல யார் ஜாதகத்துலாம் பவரா இருக்கோ அவங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனை அது தொடர்பான சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு ரொம்பவே இருக்கு. கண்ணுக்கு வந்து விளக்கெண்ணெய் விட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா என்ன செய்யலாம் அப்படின்னா, அவங்க வீக்லி ஒன்ஸ் ஆயில் பாத் எடுக்கிறது வாரத்தில் 2 முறை, எல்லாருமே நான் சொல்றது தான், வாரத்தில் 2 முறை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். இன்னைக்கு இருக்க சூழ்நிலைக்கு அட்லீஸ்ட் ஒரு நாளாவது எண்ணெய் தேய்ச்சி குளிங்கன்னு சொல்றோம். எனக்கு தெரிஞ்சு நான் அசைவு இந்த மாதிரி கண் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னாலே பெரும்பாலும் ஒரு 40-48 நாளைக்காவது மருந்து எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா? இவங்களுக்கு நம்ம சொல்றது என்னன்னா, இந்த 48 நாளைக்காவது நீங்க அசைவம் எடுத்துக்காம இருங்க. காலையில ஒரு 5 மணி 4 மணி 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சாங்க இல்லைங்களா, அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த டைம்ல எந்திரிச்சவங்க எல்லாத்துக்குமே வந்து கண் பார்வை இப்ப இருக்கிறத விட ரொம்ப குறைவு தான். அந்த கண்ணாடி போடுறவங்க, கண் தொடர்பான சிக்கல் சந்திச்சவங்க ரொம்ப குறைவு தான்.
இன்றைய காணொலியில நம்ம கூட சிறப்பு விருந்தினராக மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கங்க.
ஜாதகத்துல கண் குறைபாடு கண்டுபிடிக்கலாமா? எந்த கிரகம் வந்து உங்களுக்கு பிரச்சனையா இருந்தா மக்களுக்கு வந்து இந்த கண் சார்ந்த பிரச்சனைகள் வரும் சார்?
ஒருத்தர் ஜாதகத்துலங்க சூரியன் சுக்கிரன் இந்த ரெண்டுமே வந்து கண் குறிக்கக்கூடிய கிரகமாக நம்ம ஜோதிடத்துல பார்க்குறோம், தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ சூரியன் அப்படிங்கிறது ஆண்களுக்கு வலது கண்ணாக தான் மெயினாக பார்க்குறாங்க, பெண்களுக்கு இடது கண்ணாக சந்திரனை பார்க்குறாங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது சூரியன் ஒரு ஜாதகத்தில் பவராக இருக்குது அப்படின்னா, சரி இந்த கண்ணுக்கும் சூரியனுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, சூரியன் ஒரு ஜாதகத்தில் பவராக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இயற்கையாகவே பித்த உடம்புக்காரங்களா ஆயிடுறாங்க அவங்க இல்லைங்களா? பித்த உடம்பாயிருது. உடம்பு எப்போதுமே அவங்க சூடாக இருக்கிறத பார்க்குறோம். முக்கியமாக வந்து உச்சந்தலை சூடாக இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அப்படிங்கும்போது உச்சந்தலை சூடாயிடுச்சு அப்படின்னாலே அதுக்கு அடுத்து வரக்கூடிய முதல் ஆர்கனே வந்து கண்ணு தான் இல்லைங்களா? அப்போ கண்ணோட நரம்புகள்ல ரொம்ப சின்ன சின்ன ரொம்ப ஒரு மைக்ரோ அளவில் இருக்கக்கூடிய ரொம்ப சின்ன நரம்புகள், அந்த சின்ன நரம்புகள் பாதிக்கப்பட்டு கண் தொடர்பான பிரச்சனையை அவங்க சந்திக்கிறாங்க. கண் எரிச்சல் தான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வருது, அல்லது கண்ணில் வந்து ஒரு மாதிரி நமைச்சல் ஏற்படுத பார்க்குறோம். சரி, அப்போ அடுத்து வந்து சுக்கிரனை பார்க்குறோம். சுக்கிரன் அப்படிங்கிறது கண் தொடர்பான, இப்போ நம்ம இதிகாசங்கள் எல்லாம் படிக்கிறோம், சுக்கராச்சாரியார்னு ஒருத்தர் படிக்கிறோம். அவருக்கு வந்து ஒரு கண்ணே கிடையாது. அவர் பேரு சுக்கிர ஆச்சாரியார், அவருக்கு ஒரு கண்ணு கிடையாது. அப்போ ஆல்ரெடி பேர்லயே அந்த இது வந்திருக்கு இல்லைங்களா? அப்போ ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் வந்து பலமா இருக்கு அப்படின்னாலும் அவங்களுக்கு கண் தொடர்பான பிரச்சனை வருது. சரிங்க, இப்போ நீங்க சூரியனுக்கு சூடு அதனால கண் பிரச்சனை வருதுன்னு ஒரு லாஜிக் சொன்னீங்க. சுக்கராச்சாரியாருக்கு சுக்கிரன் பலமா இருந்தா என்ன மாதிரியான கண், எதனால கண் பிரச்சனை வருதுன்னு இருக்கு இல்லைங்களா? சுக்கிரன் அப்படிங்கிறது எதனால வருது அப்படின்னா, நம்ம உடம்புல சர்க்கரை சத்து அதிகமாகும் சுக்கிரன் பலமா இருக்கு உங்களுக்கு இல்லைங்களா? இது என்னுடைய அனுபவத்துல பாக்குறது. சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல பவரா இருக்கு, ஆட்சியா இருக்கு, உச்சமா இருக்கு, அல்லது நீசமாயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு தான் அந்த வீட்டில் தான் சுகர் வர்றதை பார்க்குறோம் இல்லைங்களா? மதுமேகம் நோய் அப்படிங்கிறாங்க சுகருக்கு.
சுகர் அதிகமாயிட்டு அதனால வரக்கூடிய கண் சார்ந்த பிரச்சனை எல்லாமே சுக்கிரன் பவரா இருக்கவங்களுக்கு தான் வருது. அப்ப சூரியன் சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல யார் ஜாதகத்துலாம் பவரா இருக்கோ அவங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனை அது தொடர்பான சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு ரொம்பவே இருக்குங்க.
ஓகே சார், இப்போ நிறைய ஊடகத்துல நம்ம பாக்குறோம், ஒரு பாட்டி வந்து சொல்றாங்க, நீங்க வந்து சீக்கிரமாவே கண்ணாடி போட்டுட்டீங்களா, இல்ல நீங்க கண்ணாடி இல்லாம உங்களுக்கு பிரச்சனை, மீன் கண்ணாடி போட வேண்டிய நிலைமை வந்துருச்சு அப்படின்னா நான் சொல்றேன் இந்த மாதிரி உணவை சாப்பிட்டாலோ இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தினாலோ நீங்க 2 மாதத்திலே கண்ணாடியை தூக்கி போட்டுடலான்றாங்க. இதெல்லாம் வந்து உண்மையா சார்?
இல்லைங்க, இப்போ அவங்க என்ன அனுபவத்தில் எப்படி சொல்றாங்கன்னு தெரியல. ஆனால் நாங்கள் பார்க்குற வரைக்கும் இந்த நேத்திர பூண்டுன்னு சொல்லி தைலம் மூலிகை இருக்கு. அந்த நேத்திர பூண்டு தைலமாக இருக்கட்டும், அல்லது சில உணவு முறைகள் கரிசலாங்கண்ணியாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து கண் சார்ந்த விஷயத்தை சரி பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்குங்க. இதில் இயற்கையாகவே அந்த மருத்துவம் அந்த மூலிகையில் இருக்கிறதுனால நம்ம அதை ரெஃபர் பண்ண வேண்டியதாக இருக்கு. அது போக உணவு சார்ந்த விஷயத்திலையும் நம்முடைய வாழ்வியல் முறையிலையும் நிறைய முறையை மாற்றம் பண்ண வேண்டியது மூலமாக நம்ம அவங்களுக்கு கண்ணாடி போட்டிருக்கவங்களுக்கு சொல்லும் பொழுது அவங்க அந்த கண் சார்ந்த பிரச்சனை ரெக்கவர் ஆகும்போது கண்ணாடி செய்ய கழட்டுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
சூப்பர். ஏன்னா நிறைய பேர் நிறைய மருத்துவர் உங்களை மாதிரி சொல்லியும் பார்த்திருக்கேன், கண் வந்து உங்களுக்கு பவர் வந்து ஆரம்பத்திலேயே விழுது அப்படின்னா சில உணவு பழக்க முறை சில விஷயங்கள்ல பயன்படுத்துனீங்கன்னா நாளடைவுல நீங்க கண்ணாடியை உபயோகம் பண்ண வேண்டாம் அப்படின்னு. இப்போ கண்ணுக்கு விளக்கெண்ணெயை விடலாமா சார்?
இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க. இப்போ ஏன்னா சுத்தமான விளக்கெண்ணெய் இப்போ கடையில் விற்கிறதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. கண்ணுக்கு வந்து விளக்கெண்ணெய் விட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா என்ன செய்யலாம் அப்படின்னா, அவங்க வீக்லி ஒன்ஸ் ஆயில் பாத் எடுக்கிறது, வாரத்தில் 2 முறை, எல்லாருமே நான் சொல்றது தான், வாரத்தில் 2 முறை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இன்னைக்கு இருக்க சூழ்நிலைக்கு அட்லீஸ்ட் ஒரு நாளாவது எண்ணெய் தேய்ச்சி குளிங்கன்னு சொல்கிறோம். அதோடு சேர்த்து இந்த எண்ணெய் விடலாமா விடக்கூடாதா அப்படிங்கிறத விட அதுக்கு வந்து நேத்திர பூண்டு தைலங்கள் இருக்கு. டைரக்டா எண்ணெயை மட்டும் விடாம இந்த தைலங்கள் மூலமா, அதாவது மூலிகையிலிருந்து எடுக்கக்கூடிய தைலங்களை ஒவ்வொரு டிராப்பு விடலாம். அது தப்பே கிடையாதுங்க. அது ஒவ்வொரு டிராப்பு 2 2 டிராப்பு அவங்கவுங்களுடைய பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி விட சொல்லலாம், அது தப்பு கிடையாது. அதே மாதிரி இந்த தொப்புள்ள விளக்கெண்ணெய் வைக்கிறது, இந்த பாதத்தில் எண்ணெய் தேய்ச்சி படுக்கிறது, இதனால மூலமாகவும் கண்ணு எரிச்சல் குறைஞ்சு கண் பார்வை தெளிவருவதற்கான வாய்ப்பு ரொம்பவே இருக்கு. இன்னொரு விஷயம், வெளியில போறாங்க, இப்பெல்லாம் வெயில் காலம், வெளியில போறாங்க, அட்லீஸ்ட் இந்த கண் கிளாஸ் ஏதாவது ஒன்று போட்டுக்கிறது பெட்டர். ஏன்னா வண்டியில போறவங்க பூச்சி அடிக்கிறதா இருக்கட்டும், வேற வெயில்னால ஒரு மாதிரி கண்ணு சுருக்கிறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு சன் கிளாஸ் போட்டுக்கிறது பெட்டர். இது சேஃப்டிக்காக நம்ம சொல்றது. பட் மருத்துவ ரீதியாக நம்ம சொல்றது என்ன அப்படின்னா, உணவு பழக்க வழக்கங்கள் இல்லைங்களா? நம்ம
எந்த மாதிரி உணவு?
உடல் சூடு அதிகப்படுத்தாத உணவுகள் மெயினாக வந்து பிரியாணி, சிக்கன் பிரியாணி, மெயினாக சிக்கன் பிரியாணி, முட்டை, இது எல்லாமே சூடு அதிகப்படுத்தக்கூடிய உணவுகள். எனக்கு தெரிஞ்சு நான் அசைவு இந்த மாதிரி கண் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னாலே பெரும்பாலும் ஒரு 40-48 நாளைக்காவது மருந்து எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா? இவங்களுக்கு நம்ம சொல்றது என்னன்னா, இந்த 48 நாளைக்காவது நீங்கள் அசைவம் எடுத்துக்காம இருங்க, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யுங்க அப்படின்பொழுது இது அவங்க ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக வந்து பரவாயில்ல சார், கொஞ்சம் முன்னிக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, பெட்டராகவே இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
செல்போன் காலமா போயிடுச்சு இல்லையா? இப்போ நிறைய பேர் வந்து ஆன்லைன் கிளாஸஸே வந்து செல்போன்ல தான் பாக்குறாங்க, ஹோம் ஒர்க்ஸ் பாக்குறாங்க. பெரியவங்க வந்து நிறைய பேர் வந்துட்டு சிஸ்டம்ல தான் உட்காந்து வேலை பார்க்கறாங்க. சோ தொடர்ந்து இந்த மாதிரி நம்மளோட கண்கள் ஸ்ட்ரெயின் பண்ணிட்டே இருக்கிறதுக்கு அப்ப என்ன மாதிரியான உணவு வந்து அதை காப்பாத்தும்?
இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, செல்போன் தொடர்ந்து பார்க்கறனால கண் பாதிப்பு வருதா அப்படின்னு கேட்குறீங்க. அப்போ ஸ்க்ரீன், எந்த ஸ்க்ரீன் பார்த்தாலும் அதிகப்படியான கண் சார்ந்த பிரச்சனை வருதான்னு கேட்குறீங்க. அப்படி பார்த்தா இப்போ வீட்டில் இருக்கிற எல்லா லைட்டுமே எல்இடி லைட்டு முதற்கொண்டு பிரச்சனை தானே. இப்போ வீட்டில் அப்போ இருக்கிற லைட்டை ஆஃப் பண்ணி விட்டுறலாமா அப்படின்னா அப்படி முடியாது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கை முறையே அப்படிதான் இருக்கு. அப்படிங்கும்போது நம்ம அது தொடர்பான சிக்கலையும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம மாறிக்க வேண்டியதாக இருக்கு. எல்இடி லைட்டாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வந்த உருண்டை பல்பு, மஞ்சள் கலர் பல்பெல்லாம் இருக்குது, அதெல்லாம் தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தாலும் கண் எரியும். இந்த மாதிரி விஷயங்களும் இருக்கத்தான் செய்யுது. அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் இந்த ஸ்க்ரீனை பார்க்காம இருக்கணும். ஆனால் முடியுமான்னா முடியாது.
முடியாது.
அப்போ வேற வழி இல்லை. நம்ம இந்த வாழ்வியல் முறையிலையும் முடிஞ்ச வரைக்கும் வெள்ளனா படுத்து எந்திரிக்கணுங்க. சீக்கிரம் படுத்துட்டு சீக்கிரம் எந்திரிச்சாலே, எனக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இயர்லியாக ஒரு 8-9 மணிக்கு படுத்துட்டு காலையில் ஒரு 5 மணி 4 மணி 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சாங்க இல்லைங்களா, அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த டைம்ல எந்திரிச்சவங்க எல்லாத்துக்குமே வந்து கண் பார்வை இப்போ இருக்கிறத விட ரொம்ப குறைவு தான். அந்த கண்ணாடி போடுறவங்க, கண் தொடர்பான சிக்கல் சந்திச்சவங்க ரொம்ப குறைவு தான். ஏன்னா எனக்கு தெரியும், நம்மளாம் பார்த்துருக்கோம், இப்பவும் பார்க்குறோம். 80 வயசு, 75 வயசு, 80 வயசு, 90 வயசு கடந்தவங்களே இன்னும் கண்ணாடி போடாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 5வது 4வது படிக்கிற பிள்ளைகளே கண்ணாடி போட்டுட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா. அது பார்த்தீங்கன்னா சோடா புட்டி மாதிரி பெரிய கண்ணாடி பெருசாக இருக்கும், பவர் ரொம்ப அவங்களுக்கு சிக்கல் ஆயிடுது. அப்போ இது வந்து ஜீன் தொடர்பான பிரச்சனையாகவும் இருக்குது, அவங்களுடைய உணவு ரீதியான சிக்கலாகவும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே, அதாவது வந்து ஜாதக ரீதியா வந்து இந்தந்த கோளாறு இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்றீங்க.
வரும்.
சில பேருக்கு 45 வயசானாலுமே இந்த கண் போன்ற பிரச்சனைகளே வரமாட்டேங்குது. அதுவும் ஒரு படி மேல போய் 50-60 வயசு ஆனாலும் ஒரு சில பேருக்கு அந்த கண்ணாடி பிரச்சனை இல்லை, வெறும் அவங்க அதாவது புக்கு படிக்கும் போது மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் யாரு சார்?
அதாவது நீங்கள் சொல்றது வந்து என்னன்னா, இந்த ரீடிங் கிளாஸ்ன்றாங்க, கண்ணாடி அதாவது படிக்கும்போது மட்டும் கண்ணாடி, வெள்ளை எழுத்துக்கள் சொல்லுவாங்க, அது அப்போ மட்டும் கண்ணாடி போட்டுப்பாங்க.
ஆமா ஆமா.
அதுவுமே சின்ன எழுத்து மட்டும்தான் அவங்களுக்கு தெரியாது, ஓரளவு நல்ல பெரிய பெரிய எழுத்துலாம் அவங்களுக்கு படிச்சிருவாங்க. அப்படிங்கும்போது அவங்க வந்து இயற்கையாகவே வந்து நான் சொன்னது போல சூரியனோ சுக்கிரனோ டேமேஜ் ஆகாம நார்மல் லைஃபு அவங்க இருப்பாங்க. அவங்க இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான அந்த பச்சை காய்கறிகள்லாம் அவங்க இயற்கையாகவே எடுத்துப்பாங்க. நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை, அதை பற்றி அவங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். இயற்கையாகவே அது பிடிக்கிற ஆளாகவும் இருப்பாங்க. இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப் ஸ்டைல் எப்படி வச்சுருப்பாங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நேச்சராக வச்சுருப்பாங்க. சீக்கிரம் படுத்து எந்திரிக்கிறது, அல்லது அதிகமாக லைட் வெளிச்சத்தில் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஜன்னல் பெரும்பாலும் நைட்டு தூங்கும்போது ஜன்னல் திறந்து வச்சுட்டு தூங்கணுங்க மெயினாக. ஏன்னா இது எல்லாமே உள்ளுக்குள்ளேயே இருந்து அந்த ஹீட்டெல்லாம் உற்பத்தி ஆகி இதாகி டெவலப் ஆகி டெவலப் ஆகி என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய கண் ரொம்ப சென்சிட்டிவான பகுதி எல்லாத்தையுமே டேமேஜ் பண்ணுதுங்க.
சோ கண் சார்ந்த விஷயத்தை பத்தி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க சார், நன்றி சார்.
வணக்கங்க.